இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை வந்து தவெக எதிர்த்து நாளைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் போராட்டம் பண்ண போகிறாங்க. முதல்ல இந்த வகுப்பு சட்டம் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். 1923 முதல் முதலாக வகுப்பு சட்டம் வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. பின்பு அதை நீக்கி 1954 சுதந்திர இந்தியாவில் புதிய வகுப்பு சட்டம் அப்படின்னு உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1995, 2013 இந்த 2 வருஷத்துலேயும் இந்த சட்டத்தில் வந்து சின்ன சின்ன திருத்தங்களை வந்து பண்ணாங்க. இந்த நிலையில் இப்போது நிறைய பல திருத்தங்களை செய்கிறதா சொல்லி கடந்த வருஷம், போன வருஷம் ஒன்றிய பாஜக அரசு வந்து ஒரு முன் வரவினை வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க. இப்போது இன்னைக்கு வந்து வகுப்பு வாரிய சட்ட மசோதாவை மக்களவையில் வந்து நிறைவேற்றியிருக்காங்க. எதுக்காக பாஜக வந்து இதை செய்கிறாங்க, அப்படி என்ன அவங்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் மீதான அக்கறை அப்படின்னு பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அது வெறும் வன்மம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த வக்பு வாரியம் அப்படிங்கிறது வந்து ஒரு இஸ்லாமியர் தான் வச்சிருக்கிற சொத்தை வந்து சொத்தை இல்லைன்னா நிலத்தை இஸ்லாத்துக்கு வந்து தானமாக கொடுக்கறது. இது வந்து ஒரு சர்வீஸோட அடிப்படையில் ஒரு தொண்டா இதை கொடுக்கறது. இந்த சொத்து மூலமாக வர்ற வருமானமோ இல்லை அந்த சொத்து இருக்கிறதுனாலையோ அது வந்து மசூதிகளுக்கும் கல்வி நிலையங்களுக்கும் அதே மாதிரி பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிற இஸ்லாமியர்களோட வாழ்வாதாரத்துக்கும் வகுப்பு வாரியம் பயன்படுத்திட்டு வராங்க. இந்த வகுப்பு வாரியம் வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கிற சொத்துக்களை அந்த நிர்வாகம் பண்ணிட்டு வர்றதை தான் முழு வேலையாகவே செய்கிறாங்க. 1998 உச்சநீதிமன்றம் வந்து வகுப்பு வாரியம் குறித்து ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க. ஒரு சொத்து வகுப்பு வாரியத்துக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா அது என்னென்னைக்கும் வகுப்பு வாரியத்துக்கிட்ட மட்டும்தான் பாத்தியப்பட்டிருக்கும், அதை வந்து வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து அந்த தீர்ப்பில் சொல்லியிருந்தாங்க. இந்த வகுப்பு வாரியத்தில் வந்து சில தவறுகள், முறைகேடுகள் இதெல்லாமே நடக்குது தான். ஆனால் அதை சரி செய்கிறத விட்டுட்டு இவங்க வந்து இஸ்லாமியர்களோட உரிமையை வந்து முழுசாக பறிக்கிறாங்க. ஸோ அதுதான் இப்போது இருக்கிற பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ இந்திய அளவில் அதிகமான நிலத்தை வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரயில்வே கிட்ட அதிகமான நிலம் இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரியத்துக்கிட்ட தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பிஜேபிக்கு இதில் வன்மம் இருக்க தானே செய்யும். வகுப்பு வாரியத்துக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 1.2 லட்சம் கோடி மதிப்பிலான சொத்து இருக்குது. சுமார் 8.7 லட்சம் சொத்துக்கள் வந்து இதெல்லாமே வச்சுருக்காங்க.
சுமார் 9.4 லட்சம் ஏக்கர் நிலத்தில் இந்த சொத்து எல்லாமே இருக்குது, அவ்வளோ ஏக்கராக இருக்குது. ஸோ இதை வந்து இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருத்தங்களெல்லாம் செஞ்சுருக்காங்க இந்த பிஜேபி கவர்மெண்ட். இப்போது இந்த வகுப்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற சொத்துல, அதாவது கட்டிடம், இதிலெல்லாம் வந்து அரசு அலுவலகங்கள், இந்த மாதிரி இதெல்லாமே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த திருத்தத்துக்கு அப்புறமா இனி அது வந்து வகுப்பு சொத்தாக இருக்காது, அது அரசு சொத்தாக மாறிடும். ஒரு சொத்து வந்து வகுப்பு சொத்தா இல்லை வேற யாரோட சொத்தா அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் அந்த வகுப்பு வாரியம் தான் முடிவெடுத்திருக்கும். இனி இந்த திருத்தத்துக்கு அப்புறமா வகுப்பு வாரியத்துக்கிட்ட இந்த அதிகாரம் இருக்காது. டைரக்டாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் அதை வந்து அதை பற்றி முடிவெடுப்பார். ஸோ இஸ்லாமியர்கள் மட்டுமே நிர்வகிச்சுக்கிட்டு வர இந்த வகுப்பு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் இல்லாத 2 பேர் அதில் இருப்பாங்க அப்படின்னு இப்போ திருத்தியிருக்காங்க. எதுக்காக இஸ்லாமியர்கள் மதம் சார்ந்த நிர்வாகத்தில் வந்து மற்ற சமூகம் தலையிட வேணும்? ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு தப்பான விஷயமா தான் இதுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி இந்துக்கள் சார்ந்த அமைப்பில் வந்து இப்படி இஸ்லாமியர்களை வந்து சேர்த்துக்கொள்ள முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது இல்லாமல் வகுப்பு நிர்வாகத்தில் வந்து நாங்கள் 2 பெண்களை சேர்க்குறோம் அப்படின்னு திருத்தத்தில் இருக்குது. ஆனால் அப்படி என்ன இஸ்லாமிய பெண்கள் மீது கரிசனம்னு தெரியல. உண்மையிலேயே அவங்க மேலே அவ்வளோ அக்கறை இருந்தால் தேர்தல்களில் வந்து பிஜேபி வந்து அந்த இஸ்லாமிய பெண்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்து அவங்கள ஜெயிக்க வச்சிருக்கலாமே. இப்போ பிஜேபியோட எம்பிங்களில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட இஸ்லாமியர் கிடையாது. ஸோ ஆர்எஸ்எஸ் அப்புறமா ஹிந்து இவங்களோட வாக்கு வங்கியை வந்து தக்க வைக்கிறதுக்கு தான் தொடர்ந்து வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிஜேபி அட்டூழியம் செஞ்சுக்கிட்டே வராங்க. இப்போ சிஏஏ போல் வகுப்பு சட்டத்திற்கும் இஸ்லாமியர்கள் வந்து எதிர்த்து போராடினாங்கன்னா அதையே காட்டி என்ன பண்ணுவாங்க, இந்துக்களை எல்லாருமே ஒன்றுபடுங்க அப்படின்னு விஷம பிரச்சாரம் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட வந்து ஒரு இஸ்லாமிய விரோத பிளவுவாத பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இஸ்லாமியர்களோட தவெக என்னென்னைக்குமே துணை நின்று இந்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணும், கடைசி வரைக்கும் இஸ்லாமியர்களோட தவெக நிற்கும் அப்படின்னு தான் இப்போது தலைமையை வந்து முடிவெடுத்து எல்லா நிர்வாகிகளுக்கும் செய்தி அமைச்சிருக்காங்க. அதாவது நாளைக்கு எல்லா தலைநகரங்கள்லையும் இதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு. ஸோ எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நம்ம பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.